நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பிய, அங்கு தேர்தல் முடிவுகளையே மாற்றம் செய்யும் அளவுக்கு முக்கிய காரணியாக விளங்கிய SIR வரப்போகிற 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ்நாட்டிலும் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அதையொட்டி தமிழ்நாட்டிலும் கடந்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி SIR தொடங்கப்பட்டு ஒரு மாத காலம் நடந்து இன்று டிசம்பர் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் எத்தனை வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க, இதனால என்ன பின்விளைவு, நீக்கப்பட்டவங்க தங்களோட பெயர்களை மீண்டும் சேர்த்துக்கிறதோ இல்லை திருத்தம் பண்ணுறதோ எப்படி, இதை பற்றி தான் இன்றைய முழு காணொலி. தவறாம இறுதி வரை பார்க்கவும். இது வாக்குரிமைக்கான பிரச்சனை. வணக்கம், நான் விக்னேஷ், இது Talk with Thaadi. SIR அப்படின்றது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இது சிறப்பு வாக்காளர் திருத்தப்பட்டியல். இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த வாக்காளரை இறந்து போனவங்களை நீக்கிறது, புதுசாக 18 வயதுக்கு மேற்பட்டவர்களை இணைக்கிறது, இடம் மாறி போனவர்களோட அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுன்னு இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்கும். இது இதற்கு முன்னாடியும் பல முறை நடந்திருக்கிறது. இதுக்கு முன்னாடி நடந்தது அனைத்தும் இன்டென்சிவ் ரிவிஷன், குறிப்பிட்ட கால இடைவெளியில் வாக்காளர் பட்டியலை திருத்தம் பண்ணுறது அப்படின்றது இது ஒரு வழக்கமான நடைமுறை. ஆனால் இப்போ நடந்திருக்கிறது அவசர அவசரமாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னு பீகார்லையும் இப்போது தமிழ்நாட்டிலையும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் இந்த பாஜக அரசு இதை செய்கிறது. இதில் வந்து பீகாரில் நிறைய வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க, அதனால் தேர்தல் முடிவே மாறிடுச்சுன்னு அங்கே பீகாரில் நிறைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடந்ததை நாம் பார்த்துருக்க முடியும். இன்று தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. ஒரு மாத காலமாக நடந்த பணிகள் முடிஞ்சு வரைவு வாக்காளர் பட்டியலில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 97 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. SIR மூலமாக வாக்காளர் பட்டியலை திருத்துறது சரியா தவறான்னு பார்த்தா மிக சரியான விஷயம். குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிச்சயமாக வாக்காளர் பட்டியலை திருத்தம் பண்ணணும். அப்போதான் புதுசாக சேரக்கூடியவர்களை சேர்த்த முடியும், இறந்து போனவர்கள் வாக்குகளை நீக்க முடியும், 2 இடத்துல வாக்கு இருக்கிறவங்களை சரி செய்ய முடியும். இது நிச்சயமா செய்யணும். ஆனால் இதுக்கான கால இடைவெளி அப்படின்றது 6 கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கக்கூடிய இடத்துல வெறும் ஒரு மாதம், அதாவது 30 நாள், 30 நாள்ல 6 கோடி வாக்காளர்களை சந்திக்கிறதுக்கான எந்த ஒரு திட்டமிடுதலும் நமது அரசுகிட்ட கிடையாது. இவ்வளவு குறுகிய கால இடைவெளியில இந்த SIR நடத்துறதுனால பல இடங்கள்ல BLO அப்படின்ற பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து மக்களை போய் சந்திக்கிறதுக்கான நேரமே இல்லை. பல மக்களுக்கு அந்த ஃபார்மே இன்னும் போய் சேரலை.
பிஎல்ஓக்கள் நேரடியாக போய் பார்க்கறதுல சிக்கல் இருக்குது. இப்போது நகரங்கள்லையும் கிராமங்கள்லையும் காலையில் வேலைக்கு போனால் இரவு வீட்டுக்கு திரும்புகிறவங்க இருப்பாங்க. பல வீடுகளில் ஆட்களே இருக்காது, வெளியூர் போயிருப்பாங்க, வெளிநாடுகள் போயிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது. இது வெறும் 30 நாட்குள்ள முடிக்கக்கூடிய விஷயமே கிடையாது. கிட்டத்தட்ட கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 6.5 கோடி வாக்காளர்கள் இருந்த தமிழ்நாட்டில் இன்று 5.43 கோடி வாக்காளர்கள் தான் இருக்கிறாங்கன்றது வரைவு வாக்காளர் பட்டியலில் வந்துருக்கு. இப்போ கிட்டத்தட்ட 97 லட்சம் வாக்காளர்கள் எங்கே போனாங்க? இதில் நிச்சயமா இறந்தவர்களோட வாக்காளர்கள் இருந்திருப்பாங்க, இதில் வந்து இடம் மாறி போனவர்கள் வாக்காளர்கள் இருந்திருப்பாங்க. இதையெல்லாம் நீக்க வேண்டியது கட்டாயம். இதையெல்லாம் முறையாக நீக்கிறதுக்கான ஒரு கால அளவு இல்லாமல் அவசர அவசரமாக இதை செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன? இதனால ஏற்படக்கூடிய பின்விளைவு என்ன? இந்த எஸ்ஐஆர்ல இன்னும் மிக முக்கியமாக 2005 நம்ம எங்கே வாக்கு செலுத்தணும், வாக்கு செலுத்தின அந்த இடம் முதல் கொண்டு குறிப்பிட சொல்றாங்க. இது போன்ற தகவல்கள் பெரும்பாலான பொதுமக்கள்கிட்ட இருக்காது. முழுமையும் இது அரசாங்கத்துக்கிட்ட, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்கக்கூடிய தகவல். இதை மக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. இன்னும் எஸ்ஐஆர் படிவம் முழுமையா என்ன இருக்குன்னே தெரியாத பாமர மக்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இந்த எஸ்ஐஆர் மூலமா நீக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்காளர்கள் எண்ணிக்கைன்றது நிச்சயமா சரியானதா இருக்காது அப்படின்றதுதான் இங்க எல்லாத்தோடையும் கருத்து. இன்னும் குடியிருக்க வீடு இல்லாம, இடம் இல்லாம ஸ்லம் பகுதிகளில் வசிக்கக்கூடிய இன்னும் நிறைய மக்களுக்கு எந்த ஒரு ஆதாரமோ அவர்களுக்கான இருப்பிடச் சான்றோ எதுவுமே இருக்காது. அவர்கள்லாம் இந்த வாக்காளர் பட்டியலிருந்து விடுபட்டு போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுல உண்மையாவே பாதிக்கப்பட போறதுன்றது இந்த நாட்டின் உண்மையான வாக்காளர்களான ஏழை மற்றும் உழைக்கும் மக்கள் தான். இவர்கள்னால தான் இன்னும் அந்த ஆன்லைன் வசதி அப்படின்றத முழுமையா போய் சேர முடியாம, தங்களோட பெயர் இருக்கா இல்லையா அப்படின்றதே தெரியாம இறுதி தேர்தல் நாள் அன்று வாக்கு செலுத்த முடியாமல் போகும். எனவே இங்க அனைவரும் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இன்னும் ஜனவரி 18ஆம் தேதி வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கு. வரைவு வாக்காளர் பட்டியலை அதற்குள்ள அதில் இருக்கக்கூடிய திருத்தங்களை இல்லை புதிதாக சேர்த்த வேண்டியவர்களை இல்லை தவறுதலாக நீக்கப்பட்டிருந்தா அதை நம்ம சொன்னால் அதை மாற்றி அமைக்கக்கூடியது ஜனவரி 18 வரைக்கும் தான். இப்போ எல்லாருக்கும் முக்கியமாக எழக்கூடிய கேள்வி, இந்த ஜனவரி 18க்குள்ள நம்ம எப்படி நம்மளோட பெயர் விடுபட்டிருந்தா அதை சேர்க்கிறது, திருத்தம் இருந்தால் அதை எப்படி மாற்றுறது அப்படின்ற முக்கியமான கேள்வி தான். இதுக்கு என்னென்ன ஆவணம் தேவை, எப்படி போய் இதை அணுகணும் அப்படின்ற முக்கியமான விஷயங்களை நம்ம பார்ப்போம். முதல்ல உங்களோட பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். ஒன்று, ப்ளே ஸ்டோரில் எலெக்ஷன் கமிஷனோட அப்ளிகேஷன் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா voters.eci.gov.in அப்படின்ற இணையதளத்திற்கும் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதில் போயிட்டு சர்ச் இன் எலக்ட்ரால் ரோல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண், அது இல்லை அப்படின்னா உங்களோட பேர், பிறந்த தேதி, இதை கொடுத்து உங்களோட விவரம் வந்திருக்கா இல்லையான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
அந்த பிளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் பேர் ECI net அப்படின்னு இருக்கும். அந்த ECI net அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களை லாகின் பண்ணீங்க அப்படின்னா அதுலேயும் இதே விவரங்கள், இந்த வெப்சைட்டில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அதே தான் அதுலேயும் இருக்கும். அதில் போயிட்டு உங்களோட வாக்காளர் அடையாள எண்ணையவோ இல்லை உங்கள் பெயர் மற்றும் பிறந்த தேதி, உங்களோட மாவட்டம் என்ன மாவட்டம்னு கேட்கும், அந்த மாவட்டத்தை கொடுக்கணும். உங்களோட எது என்ன தொகுதி, சட்டமன்ற தொகுதி என்னவோ அந்த தொகுதியை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பூத் வைஸ் லிஸ்ட் வரும். அதில் உங்கள் ஊரில் வந்து ஒரு 2-3 பூத் இருக்கும். உங்களுக்கு எந்த பூத்துன்னு சரியாக தெரியலை அப்படின்னா அந்த எந்த பூத்தோ அதை நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மொத்த பூத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதில் உங்களோட பெயர் இருக்கா இல்லையா அப்படின்ற தகவல் வந்துடும். இதன் மூலமாக நீங்கள் வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் இருக்கீங்களா இல்லையான்றதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்கள் பெயர் வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபார்ம் 6 ஃபில் பண்ணி கொடுத்து உங்களோட பெயரை சேர்த்தணும். இல்லை என் பேர் இருக்குது, என்னோட புகைப்படம் மாறி இருக்குது, இல்லை என்னோட முகவரி மாறி இருக்குது, என்னோட வேற ஏதாவது டீட்டெயில் மாறி இருக்குன்னா அதை திருத்தம் பண்ணணும். அதுக்கு வந்து ஃபார்ம் 8 வாங்கி உங்களோட சரியான விவரங்களை நீங்கள் பூர்த்தி பண்ணி கொடுத்தா உங்களோட திருத்தம் நடந்துடும். இல்லை இதில் வந்து என்னால் ஃபில் பண்ண முடியல, இதில் எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதுக்கு கீழேயே வந்து பிஎல்ஓட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அவங்களோட தொடர்பு எண்ணுக்கு நீங்கள் நேரடியாக கூப்பிட்டு அவங்களோட உதவியை எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா அனைத்து வாக்காளர் மையங்கள்லையும் வந்து வாரத்துக்கு 2 முறை முகாம் நடத்துறதா சொல்லியிருக்காங்க. அந்த முகாமில் நேரடியாக நீங்கள் போயிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸை கொடுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் மிக முக்கியமானது படிவம் 6. அதாவது உங்கள் பெயர் நீக்கப்பட்டிருந்தா நீங்கள் உபயோகிக்கக்கூடிய படிவம் 6, ஃபார்ம் 6. இதில் வந்து முக்கியமாக என்னென்ன தகவல் தேவை அப்படின்னா உங்களோட பெயர் இருக்கணும், உங்களோட குடும்ப பெயர், பெற்றோர் இல்லை ஒய்ஃப் ஆர் ஹஸ்பண்ட் வாழ்க்கை துணை யாரோ அவங்களோட பெயர், உங்களோட செல்ஃபோனோட எண், ஆதாரோட தகவல்கள், உங்களோட பிறந்த தேதி, இது அனைத்தும் கட்டாயம் அதில் கொடுக்கணும். இதில் மிக முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது, பெயரை வந்து தமிழில் ஆங்கிலத்தில் ரெண்டுலேயுமே கொடுக்கணும். நீங்கள் தமிழில் மட்டும் கொடுத்துட்டு ஆங்கிலத்தில் கொடுக்கலனா அது வந்து ஆட்டோ டிரான்ஸ்லேட் ஆகி உங்களோட நேம் வந்து மிஸ்மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஃபார்ம் 6 இதை ஃபில் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆதாரங்கள் கொடுக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னா உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டு, இல்லைனா ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸு, 10th +2ஓட மார்க் ஷீட்டு, அப்படி இல்லைனா உங்களோட பாஸ்போர்ட்டு, ஆதார் அட்டை, பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸு, இப்படி ஏதாவது ஒரு ப்ரூஃபை நீங்கள் கம்பல்சரி கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் கொடுத்து ஃபார்ம் 6 ஃபில் பண்ணி கொடுத்தாதான் உங்களோட பெயர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும். அடுத்ததாக மிக முக்கியமாக இருப்பிடச் சான்று கேட்பாங்க. அதுக்கு வந்து ஒன்று உங்கள் பேரில் இருக்கக்கூடிய ரெண்டல் அக்ரிமெண்ட்டு, இல்லை உங்களோட வீட்டு பத்திரம், உங்கள் பேரில் இருக்கக்கூடிய இபி பில்லு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆவணம் கொடுக்கணும். ஒருவேளை உங்கள் பேரில் எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களோட ரிலேஷனாக, அதாவது உங்களுடைய உறவினராக வாக்காளர் பட்டியலில் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள் யாரோ அவர்களோட இருப்பிடச் சான்று, அவர்கள் பெயரில் இருக்கக்கூடிய இபி பில்லு, ஏதாவது ஒரு ஆதாரத்தை நிச்சயமாக நீங்கள் கொடுக்கணும். அதே ஃபார்மில் உங்கள் உறவினராக நீங்கள் கொடுத்துருக்கக்கூடியவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண், அதே முகவரியில் அவங்க வசிக்கிறதுக்கான இருப்பிடச் சான்று, அவங்களோட அந்த பேங்க் பாஸ்புக்கோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் புக்கோ இபி பில்லோ இதை வந்து நீங்கள் நிச்சயம் சமர்ப்பிக்க வேண்டியதாக இருக்கும். மிகவும் முக்கியமாக இதை நீங்கள் வந்து ஃபில் பண்ணி உங்கள் சைன் பண்ணி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அதை கொடுத்ததுக்கான அக்னாலேஜ்மெண்ட் ஷீட் ஒன்று கொடுப்பாங்க, ஒப்புகை சீட்டு. அதை வந்து தவறாமல் அனைவரும் வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். தயவு கூர்ந்து இன்னும் சில நாட்கள் தான் நமக்கு மீதம் இருக்குது. ஜனவரி 18 வரைக்கும் தான் நேரம் இருக்குது. இன்னும் 18-20 நாட்கள். இதற்குள்ளாக அனைவரும் உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஒரு வேளை பார்க்க தெரியல அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய தெரிஞ்சவங்க, படித்தவங்க யாராவது கேட்டு அதை பாருங்க. இதை பற்றி தெரிந்தவர்கள், இந்த ஃபார்ம் 6 ஃபில் பண்ண தெரிஞ்சவங்க, ஃபார்ம் 8 ஃபில் பண்ண தெரிஞ்சவங்க, இல்லை ஆன்லைனில் இதை அப்லோட் பண்ண தெரிஞ்சவங்க, தயவு கூர்ந்து உங்கள் அருகில் இருக்க உங்களுக்கு தெரிந்த உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள், பெரியவங்க, படிப்பறிவு இல்லாமல் இருக்கவங்க அனைவருக்கும் உங்களோட நேரத்தை செலவு செய்து உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லை அப்படின்னா அதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத ஆன்லைன்லையாவது அவர்களுக்கு உதவி பண்ணி அவங்க பெயரை வாக்காளர் பட்டியலில் கொண்டு வரதுக்கான முயற்சி செய்யுங்க. ஏன்னா வாக்குரிமை அப்படின்றது வெறும் அரசியல் சார்ந்த விஷயம் இல்லை. இது ஒரு கட்சிக்கு இந்த வாக்கு செலுத்துகிறோம், நம்ம பிடிச்ச கட்சி பிடிக்காத கட்சி இப்படின்றதையெல்லாம் தாண்டி இது வெறும் அரசியல் சார்ந்தது கிடையாது. இது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனின் உரிமை சார்ந்தது. இது வந்து இந்த நாட்டில் நம்ம குடியிருக்கோம், இந்த நாட்டில் அனைவருக்கும் சரிசமமாக கொடுக்கப்பட்ட ஒரே உரிமை இந்த வாக்குரிமை தான். இந்த வாக்குரிமையை இழந்து விட்டால் நம்ம இந்த நாட்டில் குடியிருக்கிறதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். எனவே தயவு செய்து இதை ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்காம நீங்களும் உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் இந்த வாக்காளர் பட்டியலை முறை சோதித்து பார்த்துவிட்டு வாக்காளர் பட்டியலில் ஒருவேளை நீக்கம் செய்யப்பட்டிருந்தால் உங்களுடைய பெயரை சேர்ப்பதோடு உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், முதியவர்கள், ஏழைகள், இவர்கள் பெயர் இருக்கிறதான்னு ஒரு முறை சோதித்து பார்த்துட்டு அவர்களுக்கு உதவி செய்து அவர்களையும் இந்த வாக்காளர் பட்டியலில் இணைக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.